வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, கேட்ட வரம் சிறுகதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர் ஜங்ஷனில் அன்று ஏகப்பட்ட கூட்டம். அக்கூட்டத்தை கண்டு மூர்த்தி கவலைப்படவில்லை. ஒருவேளை அவன் கண்களுக்கு அக்கூட்டம் தெரியாத அளவுக்கு அவன் மனம் எங்கோ திரிந்து கொண்டிருந்ததோ என்னவோ. மாலதி மூர்த்தியின் வாழ்க்கையில் பங்கு கொண்ட துணைவி. மாலதியை அவள் தாய் வீட்டுக்கு வழி அனுப்ப ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான். முதல் முதல் அவளை வழி அனுப்பிய போது இருந்த தெம்பும் ஒருவித கிளர்ச்சியும் இப்பொழுது மூர்த்தியிடம் இல்லை. ஏதோ இயந்திரம் போல் அவளை அன்று அழைத்து வந்திருந்தான். அன்று அவளிடம் எதுவும் அதிகமாக பேசக்கூட கொடுக்க பேச்சு கூட கொடுக்கவில்லை. அவன் மனம் எங்கோ சுழன்று வட்டமிட்டு கொண்டிருந்தது. அன்று டிக்கெட் வாங்கும் போது கூட அவன் மனம் ஒரு நிலையில் இல்லை. எனவேதான் சில்லறை வாங்கக்கூட மறந்து வந்துவிட்டு மீண்டும் சென்று வாங்கி வந்தான். தன் அக்காவை அழைத்து செல்ல வழக்கம் போல் முத்து வந்திருந்தான். இம்மாதிரியான முக்கிய காரியங்களை முத்துதான் முன்னின்று செய்ய வேண்டியிருந்தது. ஏனென்றால் வீட்டில் அவன்தான் வளர்ந்து எல்லாம் அறிந்த ஆண் பிள்ளையாக இருந்தான். எல்லாம் வழக்கப்படி இருந்தும் முதல் தடவை இருந்த மகிழ்ச்சியும் குதூகலமும் கலகலப்பும் ஒருவரிடத்தும் இல்லை. நீலகிரி எக்ஸ்பிரஸ் கோயமுத்தூர் ஜங்ஷனை விட்டு மெல்ல நகரத் தொடங்கியது. ஜன்னல் ஓரமாக இடம் பிடித்து உட்கார்ந்திருந்த மாலதி பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருந்த தன் கணவனையே வைத்த கண் வாங்காமல் விழித்து பார்த்து கொண்டிருந்தாள். வண்டி ஸ்டேஷன் எல்லையை தாண்டி விட்டது. மாலதியின் கண்களில் கண்ணீர் கொப்பளித்து முத்து முத்தாக அவள் கன்னத்தின் வழியே ஓடி விழுந்தது. சட்டென்று பிரிந்து செல்லும் போது இவ்வாறு அழக்கூடாது என்று ஒரு முறை தன் கணவன் சொன்னது அவள் நினைவுக்கு வந்தது. உடனே அவள் சேலையின் தலைப்பால் கண்ணீரை துடைத்து கொண்டு மெல்ல தன் முகத்தில் மலர்ச்சியை தோற்றுவிக்க முயன்றாள். அவள் கணவன் பிளாட்பாரத்தில் தூர நின்று கொண்டு கையாட்டி கொண்டிருந்தது தெரிந்தது. வண்டி வெகு தூரம் வந்துவிட்டது. மாலதி தன் பார்வையை வண்டியின் உள்ளே ஓட்டத் தொடங்கினாள். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தன் தம்பி முத்து என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதை அப்பொழுதுதான் திரும்பி பார்க்க தொடங்கினாள். தான் அழுது கொண்டிருந்ததை அவன் பார்த்து விட்டானோ என்ற வெட்கம் அவள் உள்ளே எழுந்தது. எனவேதான் அவனை நோட்டம் விட்டாள். முத்து எதிர்பக்க ஜன்னலை நோக்கி வெளியை பார்த்து கொண்டிருந்தான். தன்னை தன் தம்பி கவனிக்கவில்லை என்று அறிந்ததும் மாலதி அதில் ஒரு திருப்தி அடைந்தாள். ஆனால் அவள் அவன் பக்கம் திரும்பி திரும்பிய பொழுதுதான் அதுவரை அவளையே கவனித்துக் கொண்டிருந்த முத்து எதிர்பக்க ஜன்னலை நோக்க ஆரம்பித்தான் என்பது மாலதிக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. மாலதி பிரசவத்திற்காக சென்னையில் இருக்கும் தன் தாய் வீட்டுக்கு செல்கிறாள். இது அவளுக்கு இரண்டாவது பிரசவம். அவள் தம்பி அவளை அழைத்து போக வந்திருந்தான். முதல் பிரசவத்தின் போது இருந்த மகிழ்ச்சி அவளுக்கு இப்பொழுது இல்லை. அவள் மனம் செத்துவிட்டது. முதல் குழந்தையை பெற்றெடுத்த வேதனை அடங்குவதற்குள் யமன் கையில் வாரி கொடுத்துவிட நேர்ந்தால் எந்த தாய்க்குத்தான் அதன் பிறகு பிரசவத்தை பற்றி ஒரு மகிழ்ச்சி இருக்கும்? பிரசவம் என்றாலே மாலதிக்கு ஒரு பயங்கர நினைப்பு வந்துவிடுகிறது. அந்த நினைப்பை அவளால் தடுக்கவும் முடியவில்லை. அதே சமயத்தில் இந்த பிரசவத்தில் அம்மாதிரியான அபத்த நிகழ்ச்சிகள் ஏதும் நேராது என்ற ஒரு திடமான நம்பிக்கையும் அவள் மனதின் மூலையில் இருந்து கொண்டிருந்தது. அந்த உறுதியான நம்பிக்கைக்கு காரணம் அவள் தன் குல தெய்வமான முருகனிடம் பிரார்த்தித்து கொண்டதுதான். முருகன் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை மாலதிக்கு இருந்தது. அதனால் தான் மாலதியால் மனம் ஒடிந்து போன தன் கணவனிடம், இந்த தடவை பயப்பட வேண்டாம், முன் மாதிரி ஏதும் நடக்காது, நம் முருகன் காப்பான், நீங்கள் வேண்டுமானால் பாருங்களேன் என்று மகிழ்ச்சியோடு கூறி விடை பெற முடிந்தது. இதை கேட்ட மூர்த்தியின் இதழ்களில் ஒரு மெல்லிய புன்சிரிப்பு தவழ்ந்து மறைந்தது. அச்சிரிப்பு ஒரு ஞானி இவ்வுலகை கண்டு சிரிப்பது போல இருந்தது. என்னதான் மாலதி ஆறுதல் சொன்னாலும் மூர்த்திக்கு மட்டும் பூரண மன அமைதி ஏற்படவில்லை. மனதின் எங்கோ ஒரு மூலையில் ஏதோ இனம் தெரியாத கிலி ஒன்று இருந்து கொண்டே இருந்தது. ஏதோ இன்னதென்று விவரிக்க முடியாத விலை உயர்ந்த ஒரு பொருளை இழந்து விட்டதைப் போல சோர்ந்து தள்ளாடி நடந்து கொண்டே ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தான். அவன் வெளியே வருவதற்கும் எதிரே பஸ் ஸ்டாப்பிங்கில் பஸ் வந்து நிற்பதற்கும் சரியாக இருந்தது. ஆனால் மூர்த்தி பஸ்ஸில் செல்லலாம் என்ற நினைப்பின்றி கால் சென்ற வழியே நடந்து சென்றான். அவன் வீட்டை அடைந்த போது ஊரடங்கும் நேரமாகிவிட்டது. சுவர் கடிகாரம் டிக் டிக் என்ற ஓசையை எழுப்பிக் கொண்டிருந்தது. வீட்டினுள் நுழைந்ததும் நேரே தன் அறைக்கு சென்று விளக்கை போட்டுவிட்டு ஈசி சேரில் சாய்ந்தான். அவனது கண் இமைகள் கனத்தன. அப்படியே இமைகளை இறுக மூடிக்கொண்டான். மனிதன் பலவீனம் அடையும் பொழுதுதான் மனிதன் தன் சக்திக்கு அப்பாற்பட்ட ஆண்டவனை துணைக்கு அழைக்கிறான். மூர்த்திக்கு கடவுள் மீது நம்பிக்கையோ அவ நம்பிக்கையோ எதுவும் கிடையாது. என்றுமே அவன் கடவுளை நினைத்ததும் கிடையாது. நினைத்து பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் இதுவரை ஏற்படவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கடவுளும் அவன் போக்கில் குறுக்கிட்டதில்லை. எத்தனையோ பேர் குழந்தை வரத்திற்காக தவம் இருக்கிறார்கள், ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறார்கள். நமக்கோ குழந்தை வரம் தேவையில்லை. பிறந்த குழந்தை தங்கும்படியான வரம்தான் தேவை. நாமும் ஏன் ஆண்டவனை வேண்டிக் கொள்ளக்கூடாது? இத்தகைய நினைப்பும் பக்தியும் மூர்த்திக்கு முற்றிலும் புதிது. இத்தகைய பக்தியும் நினைப்பும் மாலதிக்கே உரித்தானவைகள். மெல்ல மூர்த்தியையும் தன் வழிக்கு கொண்டு வந்து விட்டாள் போலிருக்கிறது. மூர்த்தி தன் மனதில் தோன்றியபடியே இறைவனிடம் வேண்டுதல் செய்து கொண்டான். அதன் பின்னர் அவன் மனம் லேசாகியது போல ஒரு உணர்வு பிறந்தது. மனம் மகிழ்ச்சியால் பூரித்தது. அப்பூரிப்பு சாம்பி இருந்த அவன் முக விலாசத்தை பிரகாசமடைய செய்தது. நினைப்பிலேயே மூழ்கிவிட்டதால் மூர்த்திக்கு மூர்த்திக்கு நேரம் போனதே தெரியவில்லை. விளக்கு பாட்டுக்கு எரிந்து கொண்டிருந்தது.
அமைதியோடு இருந்த நிலையை போக்குவது போல் எங்கோ தூரத்தில் தெருநாய் ஒன்று ராக ஆலாபனை செய்து கொண்டிருந்தது. வீட்டுக்காரன் ஒரு மாதிரியான முசுடு. அந்நேரம் வரை விளக்கு எரிந்து கொண்டிருப்பதை பார்த்தானானால் நிச்சயம் மறுநாள் சண்டைக்கு வந்து விடுவான். நல்ல காலம் அவன் ஊரில் இல்லை. மூர்த்திக்கு அப்பொழுதுதான் பசியின் நினைப்பு தோன்றியது. அந்த நேரங்கெட்ட வேளையில் சாப்பிட மூர்த்தி விரும்பவில்லை. முக்கிய காரணம் தானே போட்டு கொண்டுதானே சாப்பிடணும் என்ற சோம்பல்தான். மாலதி இரவுக்கு வேண்டியதை சேர்த்தே செய்துவிட்டு போயிருந்தாள். அதில் ஓர் அசட்டு ஆசை அவளுக்கு. நாளை முதல் ஹோட்டல் சாப்பாடு என்பதை அவள் அறியாதவளும் அல்ல. அந்நேரத்தில் பகலில் செய்துவிட்டு சென்ற சாதம் ஜில்லிட்டு இருக்கும். யார் அதை சாப்பிடுவார்கள்? பெண்கள் இருக்கும் வீடானாலும் சரி, இல்லாத வீடானாலும் சரி, அன்னமிட உரியவள் பெண்தான் என்பதை பிச்சைக்காரர்கள் உணர்ந்தவர்கள். பிச்சை கேட்பவர் ஆணானாலும் சரி, பெண் ஆனாலும் சரி, அம்மா பிச்சை போடுங்கம்மா என்றுதான் கேட்பது வழக்கம். அந்த வழக்கப்படியே அச்சமயத்தில் ஒரு வயதான பிச்சைக்காரி, தாயே பிச்சை போடுங்கம்மா என்று வாய் குழறிக்கொண்டே கேட்பது மூர்த்தியின் காதில் விழுந்தது. மூர்த்தி தனக்கென்று வைத்திருந்த அனைத்தையும் கொண்டு வந்து அந்த கிழவிக்கு போட்டான். அவள் மனம் குளிர்ந்து, நீ மவராசனா இருக்கணும், உன் குழந்தை குட்டிகள் எல்லாம் ஆயுசோட நல்லபடியா இருக்கணும் என்று வாழ்த்து சென்றாள். அந்த சமயத்தில் அக்கிழவியின் வாக்கு மூர்த்திக்கு கடவுளின் வாக்கு போல் இதம் அளிப்பதாக இருந்தது. கிழவியின் வாக்கு அப்படியே பலிக்கட்டும் என்று மனதார நினைத்து கொண்டு படுக்க சென்றான். காலையில் எத்தனை மணி வரை தூங்கினால்தான் என்ன? யார் கேட்கப் போகிறார்கள்? கேட்க மாலதி இருந்தால்தானே. மூர்த்தி மணி எட்டாகியும் படுக்கையிலே புரண்டு கொண்டிருந்தான். விழித்து கொண்டும் அவனுக்கு எழுந்திருக்க மனம் இல்லை. மாலதி மட்டும் இப்பொழுதிருந்தால் மூர்த்தியை இவ்வளவு நேரம் தூங்க விட்டிருப்பாளா? ஆறு மணிக்கெல்லாம் எழுப்பி ஆலாத்தியம் செய்ய மாட்டாளா? எழுந்தால் பல் தேய்க்கிறேன் என்று அரை மணி நேரம் தேய்த்து கொண்டிருக்கும் மூர்த்தியை தான் சும்மா விட்டு விடுவாளா? வெந்நீர் ஆறி போகிறது, நீங்கள் பாட்டுக்கு இன்னும் பல் தேய்த்து கொண்டிருக்கிறீர்களே என்று அடுக்களையில் இருந்து கொண்டே இறைந்து தன் அதிகாரத்தை அண்டை அயலில் உள்ளவர்களுக்கு மறிய செய்வாள். அவள் வாய்க்கு பயந்து ஆச்சா போச்சா என்ற வாயை கொப்பளித்து கொண்டு குளிக்கும் அறைக்கு சென்றால் வெந்நீரும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. சோப்பும் டவலும் தான் இருக்கும். குளியல் அறையில் இருந்தபடியே மூர்த்தி எரிச்சலோடு, மாலதி வெந்நீர் போட்டு வைத்தது ஆறிப்போகிறது என்றாயே, எங்கே என்று கத்துவான். உடனே மாலதி வெந்நீர் அண்டாவுடன், இப்பத்தான் எடுத்து கொண்டு போய் இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணி வந்தேன், முன்பு வைத்தது ஆறி போய்விட்டது என்று சாவகாசமாக சொல்லிக் கொண்டே சேலையின் முன் பக்க கீழ் முனையை அள்ளி இடுப்பில் செருகிய கோலத்துடன் குளிக்கும் அறைக்குள் நுழைந்து காட்சி தருவாள். அவள் சொன்னது அப்பட்டமான பொய் என்று தெரிந்தாலும் அந்த சமயத்தில் அவள் மீது கோபித்து கொள்ள அவனுக்கு மனம் வராது. இதெல்லாம் அன்றாட குடும்ப வாழ்க்கையில் தம்பதிகளுக்கிடையே அவசர நிமித்தத்தை ஒட்டி எழுந்தடங்கும் சாதாரண கோபதாபங்கள்.
இவ்வாறெல்லாம் தன் மனதை ஒட்டிய கற்பனையில் மூழ்கி அப்படியே படுத்த படுக்கையிலேயே கிடந்த மூர்த்திக்கு நேரமானதே தெரியவில்லை. இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருந்தது. கட்டில் மெத்தை மீது படுத்து கொண்டிருந்த மூர்த்தி ஒரு ஜம்ப் பண்ணி வளைந்து கீழே குதித்தான். இருந்த ஒரு மணி நேரத்துக்குள் பல் தேய்த்து குளித்துவிட்டு ஹோட்டலில் டிஃபனை முடித்து கொண்டு டவுன் பஸ்ஸை பிடித்து ஆபீஸுக்கு சென்று தம் இருப்பிடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். பஸ் பிடிக்க வேண்டியதை நினைத்ததும் மூர்த்திக்கு பகீர் என்றது. அப்படியானால் டிஃபன் ஐட்டத்தை தியாகம் செய்ய வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டு அவசர அவசரமாக ஆக வேண்டிய காரியங்களை முடிக்கலானான். இருபது நாட்களுக்கு பின் ஒரு நாள் இரவு படுக்கைக்கு போகும் முன் மேஜை மீது விரிந்து கிடந்த மாலதியின் கடிதத்தை எடுத்தான் மூர்த்தி. அதை எடுக்கும் போதே ஒரு இன்ப கிளுகிளுப்பு உடல் முழுவதும் பரவுவதை உணர்ந்தான். அக்கடிதம் காலையில்தான் மாலதியிடமிருந்து வந்திருந்தது. டாக்டர் சொல்லியபடி இன்னும் நான்கு நாட்களுக்குள் குழந்தையை கையில் வைத்து கொண்டு கொஞ்சுவேன். கடவுள் கிருபையால் எல்லாம் நல்லபடியே நடக்கும். பிறந்ததும் தந்தி கொடுக்க சொல்கிறேன். மேற்கண்ட மாலதியின் கடிதத்தின் வாசகத்தை மட்டும் அன்று அத்தோடு ஆயிரத்தி ஓராவது தடவையாக படித்திருப்பான். அதை படித்துவிட்டு தனக்குள் சிரித்து கொண்டான். அச்சிரிப்பிற்கு விளக்கம் கூறுவதென்றால் எவ்வளவோ கூறலாம். அந்த கடிதத்தை அப்படியே மடித்து உரையில் போட்டுவிட்டு உறங்க சென்றான். உறக்கம் அவனை அத்தனை விரைவில் ஆட்கொள்வதாக இல்லை. பிறக்கப் போகும் குழந்தையை பற்றிய கற்பனையில் மூழ்கி படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தான். அன்று ஞாயிற்றுக்கிழமை. மூர்த்தி காலை டிஃபனை முடித்து கொண்டு ஈசி சேரில் படுத்து கொண்டிருந்தான். அப்பொழுது மணி எட்டு இருக்கும். அவன் பார்வை எதிரே இருந்த தினசரி காலண்டர் மீது பதிந்தது. காலண்டர் முன்னால் தேதியை காட்டிக் கொண்டிருந்தது. மாலதி இருக்கும் பொழுது இத்தகைய சிறு சிறு காரியங்களை எல்லாம் அவள் கவனித்துக் கொள்வாள். இத்தகைய நினைப்போடு எழுந்து சென்று காலண்டரில் உள்ள அக்காகிதத்தை கிழித்து எடுத்துக்கொண்டு முன் மாதிரியே வந்து ஈசி சேரில் சாய்ந்து கொண்டான். கையில் உள்ள கிழிந்த தாளை கசக்கி சுருட்டி ஒரு மூலையில் சுண்டி எறிந்தான். அது மூலையில் உள்ள குப்பை கூடையில் சென்று விழுந்தது. Sir, paper! Paper போடுபவன் வழக்கப்படி ஒரு கூப்பாடு போட்டுவிட்டு பேப்பரை சாத்தியிருந்த கதவின் இடுக்கு வழியாக நுழைத்து போட்டுவிட்டு போய்விட்டான். உடனே மூர்த்தி எழுந்து போய் கீழே விழுந்து கிடந்த பேப்பரை கொண்டு வந்து முன் மாதிரியே ஈசி சேரில் படுத்துக்கொண்டு பேப்பரை விரித்து படிக்கத் தொடங்கினான். டக் டக் டடக் டக் டக் டடக். குதிரை வண்டி ஒன்று வந்து தெருவில் நின்றதற்கு அறிகுறியாக அச்சத்தம் கேட்டது. பேப்பர் படிக்கத் தொடங்கிய மூர்த்தி தன் பார்வையை ஜன்னல் வழியாக தெருப்பக்கம் ஓட்டினான். மாலதி குதிரை வண்டியில் இருந்து குழந்தையுடன் இறங்கிக் கொண்டிருந்தாள். மாலதி குழந்தை பெற்று குழந்தையுடன் திரும்பி வருவது அதுதான் முதல் தடவை. பெரியவர்கள் யாராவது இருந்திருந்தால் உரிய மங்கள சடங்குகளுடன் வரவேற்றிருப்பார்கள். தனிக்கட்டையாக இருக்கும் மூர்த்தி அதற்கெல்லாம் என்ன செய்வான்?
வருவது முன்னதாக தெரிந்தாலாவது அண்டை அயலாரை கொண்டாவது தக்க ஏற்பாடுகள் செய்திருப்பான். மூர்த்தியை மாலதியின் வருகை திடுக்கிட வைத்தது. ஏனென்றால் மாலதி முன்னால் எழுதிய கடிதத்தில் ஒரு வாரம் கழித்து வருவதாகத்தான் எழுதியிருந்தாள். எனவே இன்னது செய்ய வேண்டும் என்பது தெரியாது திகைத்து விட்டான். மாலதி இறங்கியதும் பின்னாலேயே முத்துவும் இறங்கினான். அக்காவை அழைத்து போவதோ கொண்டு வந்து விடுவதோ அவன் பொறுப்பு. ஆகையால் வழக்கப்படி முத்து வந்ததில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. உடனே மூர்த்தி தன்னை சுதாரித்து கொண்டு அவர்களை வரவேற்க பேப்பரை கீழே போட்டுவிட்டு வெளியே வந்தான். என்ன மாலதி, ஒரு வாரம் கழித்து வருவதாக அல்லவா நேற்று வந்த கடிதத்தில் எழுதியிருந்தாய் என்றான் மாலதியை நோக்கி மூர்த்தி. ஆமாம், முதலில் அப்படித்தான் வருவதாக இருந்தேன். அதன் பிறகு உடனே புறப்படணும்னு தோன்றியது, வந்துவிட்டேன். மாலதியின் பதிலில் அன்பு இழையோடியது. என்ன புதிர் போடுகிறாய் மாலதி? ஒன்றும் புதிர் போடல. எத்தனை நாளைக்கு நீங்கள் ஹோட்டல் சாப்பாட்டையே சாப்பிட்டு கொண்டிருப்பீர்களாம் என்றாள். ஏன், நான் கொஞ்ச நாட்களாக நல்ல சாப்பாடு சாப்பிடுவது உனக்கு பிடிக்கவில்லையாக்கும்? ஆமாம், உங்கள் நல்ல சாப்பாட்டின் லட்சணம்தான் ஆளை பார்த்தாலே தெரிகிறதே. சரி சரி, வேடிக்கை கிடக்கட்டும், குழந்தையை பிடிங்க. இவனை பார்க்கவே மாட்டேங்கிறீங்களே. வண்டியில் உள்ள சாமான்களை இறக்கி கொண்டு வந்து விடுகிறேன் என்றாள். ஐயைய, குழந்தையை தூக்கி எனக்கு பழக்கம் இல்லை. வண்டியில் உள்ள சாமான்களை நான் கொண்டு வருகிறேன். நீ குழந்தையை எடுத்துக்கொண்டு உள்ளே போ என்றான் லஜ்ஜையுடன் மூர்த்தி. உடனே மூர்த்தி வண்டியில் உள்ள சாமான்களை எல்லாம் எடுத்து கீழே வைத்தான். முத்து ஒவ்வொன்றாக உள்ளே கொண்டு போய் வைத்துவிட்டு எழுந்தான். மூர்த்தி வண்டிக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய கூலியை கொடுத்துவிட்டு உள்ளே வந்தான். மாலதி, பயல் அப்படியே உன் ஜாடையாக இருக்கிறா போல் இருக்கிறதே என்று சொல்லிக் கொண்டே வந்தான். ம்ஹும், உங்கள் ஜாடையாகத்தான் இருக்கிறான் என்று மறுத்தாள் மாலதி. நீ யாரை வேண்டுமானாலும் கேட்டுப்பார், நான் சொல்வது பொய்யா நீ சொல்வது பொய்யா என்று தெரிந்துவிடும் என்றான். தொட் இவ்வாறு குழந்தையை பார்த்து கொண்டே பேசிக்கொண்டு வந்ததால் வழியில் வைத்திருந்த பழக்கூடையை அவன் கவனிக்கவில்லை. அதன் மீது கால்பட்டு கூடை கவிழ்ந்து பழங்கள் சிதறி உருண்டன. அப்பப்பா, வழியில் இருப்பது கூடவா கண்ணுக்கு தெரியவில்லை என்றாள் தனக்கே உரிய தோரணையோடு மாலதி. மூர்த்தி டக்கென்று விழித்து கொண்டான். கட்டில் காலை உதைத்து விட்டதால் அவன் கால் விண் விண் என்று வலித்தது. தான் கண்டது அனைத்தும் கனவு என்பதை உணர்ந்தது மூர்த்திக்கு ஒரே எரிச்சலாக இருந்தது. இருந்தாலும் மனதிற்குள்ளேயே இனந்தெரியாத ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்தது. பொழுது விடிந்து விட்டிருந்தது. படுக்கையை விட்டு எழுந்து கொண்டான். அவன் கண்ணில் எழுந்ததும் முதலில் பட்டது மேஜை மீதிருந்த மாலதியின் கடிதம்தான். அதை பார்த்ததும் அவன் முகத்தில் மகிழ்ச்சி பொங்கி இதழ்களினூடே புன்னகையாக தவழ்ந்து மறைந்தது.
மாலதி எழுதியிருந்த கடிதப்படி அன்றுதான் குழந்தை பிறக்க வேண்டிய நாள். அன்று தந்தி வரும் என்று எதிர்பார்த்து கொண்டு ஆவலோடு இருந்தான். வீட்டில் இருந்தவரை எந்த தந்தியும் வரவில்லை. அன்று ஆபீஸுக்கு போய்விட்டான். அன்று ஆபீஸில் அவனுக்கு வேலையே ஓடவில்லை. எப்பொழுது தந்தி வரும் என்பதையே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தான். நேரம் செல்ல செல்ல அவனுக்கு ஏதேதோ எண்ணம் எல்லாம் தோன்றின. அத்தகைய எண்ணங்களை எல்லாம் தன் மனதின் அடித்தளத்தில் போட்டு அழுத்திவிட்டான். மத்தியான சாப்பாட்டை ஆபீஸ் கேன்டீனில் முடித்து கொண்டான். மட்ட ரகமான கேன்டீன் சாப்பாட்டையும் ரசித்து சாப்பிடும் அவனுக்கு அன்று சாப்பாடு டாக்டர் கொடுக்கும் கசப்பான மிக்சரை விட கசந்தது. ஒரு வழியாக வயிற்றுப்பாட்டை முடித்துவிட்டு வெளிவந்தான். எந்தவித விடாப்பிடியான பழக்கமும் இல்லாததால் மூர்த்தி கேன்டீன் ஸ்டால் பக்கம் சாப்பிட்டவுடன் நடை பழகுவது கிடையாது. அவன் மனம் இருந்த நிலையில் எங்கும் நின்று யாருடனும் அரட்டை அடிக்க விரும்பவில்லை. இரவு கண்ட கனவே நல்லதொரு சூசகம் என்று அவன் மனம் எண்ணி பூரிக்கும் சில சமயம். அத்தகைய எண்ணம் அவன் சிந்தனையை நிரப்பும் போது இருக்கிற முகபாவம் மற்ற சமயத்தில் இருப்பதில்லை. இயந்திரம் போல் தனக்குரிய இடத்திற்கு சென்று உட்கார்ந்து கொண்டு மனம் எதிலும் லயிக்காமல் வெறும் மேஜை மீது இருந்த ஃபைல்களில் ஒன்றை எடுத்து புரட்டி கொண்டிருந்தான். சார், உங்களுக்கு தந்தி வந்திருக்கிறது என்ற ஆபீஸ் பியூன் முகமன் கூற அவன் பின்னர் தந்தி சேவகன் தொடர்ந்து வந்தான். அப்பொழுது அவன் மனதில் எழுந்த உணர்ச்சிகளின் பேதங்களை வர்ணிக்க இயலாது. தந்தியை கண்டால் படிக்காதவர்கள்தான் அலறுவார்கள் என்பர். அவ்வாறு சொல்கிறவர்கள் படித்தவர்களும் மனிதர்கள்தான் என்பதை மறந்து விடுகிறார்கள். எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலையை பற்றி எப்படி ஆகுமோ என்ற மனம் ஊசலாடி கொண்டிருக்கும் சமயத்தில் வருகின்ற தந்தியை வாங்குகின்ற போது திட சித்தம் உடையவன் இல்லாதவன், படித்தவன் படிக்காதவன் என்ற பாகுபாடே கிடையாது. மூர்த்தி தந்தி சேவகன் காட்டிய இடத்தில் கையெழுத்தை போட்டுவிட்டு தந்தி உரையை கிழித்தான். ஆண் குழந்தை, தாயும் குழந்தையும் நலம் என்ற தந்தி வாசகத்தை படித்த பின்னர்தான் அவன் முகத்தில் புதிய களை பரவியது. அவன் மனம் உடனே சென்னைக்கு பறந்து சென்று விட்டது. அவன் கைகள் அதற்கான லீவ் லெட்டரை எழுதி கொண்டிருந்தன. சென்னையை அடைந்த மூர்த்திக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்து கிடந்தது. மாலதி கேட்ட வரம் கிடைத்தது. ஆனால் மாலதி இறைவனிடம் தன்னை காப்பாற்றும்படி வரம் கேட்க மறந்துவிட்டாள் போலும். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.